வணக்கம். இன்றைக்கு தலைப்பு, இன்றுதான் ஒரு செய்தி ஒன்று அறிஞ்ச நான், அதை பற்றி ஒரு சுருக்கமாக கதைக்கலாம் என்று நினைக்கிறேன். அதாவது டியூப் தமிழ் என்று சொல்லி அவருக்கு பேர், துரை என்று சொல்கிறது. டென்மார்க்கில் இருந்தவர், இப்போ இலங்கையில் நின்று அந்த செய்தி போட்டிருந்தவர். மிகவும் சந்தோஷமாகவும் நான் எதை இந்த உலகத்தில் எதிர்பார்க்குறனோ அதுக்கு ஏற்றால் போல் ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அதோட உண்மைத்தன்மை அவர் ஆதாரத்தோடு தான் சொல்லியிருப்பார். நீங்களும் இந்த டியூப் தமிழ் என்று சொல்லி நீங்கள் அவர் மூலம் துரையண்ணா பேசுகிறத நீங்கள் நிறைய கேட்கலாம். அவர் உடனுக்குடன் ஐரோப்பா செய்திகள் எங்களுக்கு போடுவார். நாங்கள் இப்போ வானொலி இந்த இது இங்கത്തെ ஐரோப்பா ஊடகங்களை பார்க்குறதுக்கு எங்களுக்கு வேலைக்கு போகிற 10 மணித்தியால வேலை, அப்போ அதால் வந்து எங்களுக்கு நேரம் இல்லாமல் இருக்கும். அப்போ தமிழ் மூலம் நாங்கள் அதன் மூலம் முழு முழு மொழிபெயர்ப்பை அவர் ஆழமாக அறிஞ்சு பல பத்திரிகைகளை வாசித்து சொல்கிறவராக இருக்கிறார். அதை நீங்கள் பாருங்கள் தொடர்ந்து. அதுக்குள்ளே இன்றைய தகவல் அவர் என்ன சொன்னவருண்டா, கிழக்கு ஐரோப்பிய நாடுகளில் இருந்து குறிப்பாக ருமேனியா மற்றும் லிட்டவுன் மற்ற அந்த நாடுகள் இருக்குத்தானே, அது வந்து சோவியத் யூனியனிலிருந்து பிரிஞ்ச நாடுகள். பிரிஞ்சாலும் அவர்கள் அமெரிக்க சார்பை எடுத்தவர்கள். எப்பவும் சோவியத் யூனியனோட இணைஞ்சிருக்காமல் பிரிஞ்ச நாடுகள் என்று சொன்னால் அவர் அந்த முதலாளித்துவத்தை பற்றி உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. ஆடம்பரம் பகட்டு வாழ்க்கைன்ற மாதிரி இப்போ தமிழில் சொல்ல போனால் அப்படித்தான் சொல்லலாம். எல்லாருக்கும் எல்லாம் என்ற ஒரு சிந்தனை தான் இப்போ எல்லாருக்கும் எல்லாம் என்ற எங்களோட தமிழ் அறிஞர்கள் திருவள்ளுவர் சொன்னது எல்லா விஷயங்களையும் நாங்கள் சேர்த்து பார்த்தோம்டா ஒரு சோசலிச சமுதாயம், அதாவது இந்த இயற்கையாக உலகத்தில் இருக்கிற இயற்கை வளங்களை பாவித்து நாங்கள் எல்லா மனிதர்களுக்குமான பங்கீடுகள் தேவை. ஒருவர் மிக வசதியாகவும் படுமோசமாக ஏழ்மையாகவும் உணவில்லாமல் இறக்க இன்னொரு ஆடம்பர வாழ்க்கையை வாழ்கிற அந்த வாழ்க்கை முறைக்குள்ள தான் நாங்கள் இப்போ 700ஆம் ஆண்டு 800ஆம் ஆண்டுகளில் இருந்த விஷயங்களை எல்லாம் ஆய்வு செய்தான் கார்ல் மார்க்ஸ் அவர்கள் அந்த மூலதனம் என்ற புத்தகத்தை எழுதுகிறார். அதை வாசித்த லெனின் அவர்களாக இருக்கலாம், மாவோ சேதுங்கா இருக்கலாம், அந்த மக்களுக்கான ஒரு உலகத்தை படைக்கணுமென்று அவையை விரும்பி அந்த அரசுகளிடமிருந்து நாட்டை திருப்பி கேட்கினோம். கேட்க அவர்கள் கொடுக்குற மறுக்கிற போது தான் அந்த போராட்டங்கள் வந்து அதை இந்த நாடுகளை அவர்கள் எடுத்து நல்ல நிலையை உருவாக்கி வந்தவர்கள். அது ஒரு பக்கம் ஒரு உங்களுக்கு வரலாறுகள் அதுதான். அப்போ இதில் சோவியத் யூனியனில் இருந்த பிரிஞ்ச நாடுகள் இப்பொழுது அமெரிக்க ஜனாதிபதி அவர்கள் அந்த நாடுகளுக்கான மேலதிக இராணுவ ஒத்துழைப்பு அல்லது அதுக்கான பண கொடுப்பனவு என்றதுகளெல்லாம் நிறுத்துறதாக இன்றைக்கு ஒரு பெரிய செய்தி வந்திருக்கு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு மிக முக்கியமானது. அது சாதாரண இல்லை. எந்த ஒரு குடிமகனும் எந்த ஒரு மூலையில் உலகத்தில் வாழ்கிறவருக்கும் இது நன்மையான ஒரு செய்தி. அது அந்த வகையில் உண்மையாக அமெரிக்க ஜனாதிபதியை நாங்கள் எல்லாரும் வாழ்த்துவோம், பாராட்டுவோம். இதுக்கு முதலும் பாகிஸ்தான் இந்தியா யுத்தத்தை நடக்க விடாமல் தடுத்ததுன்றதில் கூட அவருக்கு ஒரு எல்லோரும் நன்றியும் பாராட்டும் தெரிவிக்க வேண்டியிருக்கிறது. என்று சொன்னால் உண்மையிலே அமெரிக்கா தான் ஒரு சோசலிச சமுதாயத்தை உருவாக்கி இந்த நாடுகளை எல்லாரையும் நல்ல ஒரு நிலைக்கு வச்சிருக்க வேண்டிய பலம் பொருந்திய நாடாக இருந்தது. அந்த வகையில் அதை செய்யாமல் நீண்ட காலம் இருந்தவை இன்று வரைக்கும் அது இல்லை. அதே வேளையில் இவருக்கு பாராட்டுறதுக்கு முதல் இன்னும் பாராட்ட வேண்டிய மூன்று நாடுகள் இருக்குது. அதாவது ஜப்பானுடைய ஆதிக்கத்தில் இருந்து சீனா விடுபட்ட தினம் அண்மையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய பராடை உண்டு, பெரிய ஒரு இராணுவ ஊர்வலம் கணக்க விடயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க சீனாவில் நடந்தது. ஸோ அதை ஒட்டி அது புதிய கருவிகள், புதிய யுத்த தளவாடங்கள்னு சொல்லி சீனா செய்ததென்றும், அதே நேரம் அவர் அழைத்த நாடுகளில் மிக முக்கியமாக வடகொரியாவும் ரஷ்யாவும் வந்தது, அதையும் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த விஷயங்களையெல்லாம் புரிஞ்சு கொண்டு அந்த பலத்தை வச்சு கொண்டு நாங்கள் இனி இப்படியே மோதிக்கொண்டு காலத்தை போக்க இயலாதுன்றதை ஜனாதிபதி, அமெரிக்க ஜனாதிபதி உணர்ந்திருக்கிறார். அந்த உணர்றது வந்து மிகவும் பாராட்டத்தக்கது, அறிவுபூர்வமானது. முரண்டு பிடிச்சி யுத்தங்களை உருவாக்காமல் அவர் அதை ஒரு சுகமாக தீர்த்து நல்ல நிலைக்கு வரக்கூடிய இந்த பலத்தை நாங்கள் ஒன்றும் செய்ய இயலாதுன்ற ஒரு நிலைமையில் அவர் அந்த நல்ல கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அந்த வெளியிட்டது இது பலமாக இருந்ததால் வெளியிட்டதுன்று நாங்கள் இதான் யோசிக்க தேவையில்லை. அந்த இறங்கி வந்து நல்லதுகளை சொல்லிகளை நாங்கள் பாராட்ட தயாராக இருக்கணும், நிறைவுகளை பாராட்டணும், குறைகளை தான் சுட்டி காட்டணும். அந்த வகையில் நானும் இல்லை, எல்லா மக்களும் சேர்ந்து அவர் மிக சந்தோஷமாக மனங்கொண்டு வாழ்த்துறதாக நான் என்னளவில் நான் சொல்லிக்கொள்கிறேன். இந்த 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 ஊடகம் அல்ல இந்த பதிவின் மூலமும் சொல்கிறேன், நீங்களும் அதை தெரிவிக்கலாம். அதே நேரம் இந்த மூன்று நாடுகள், இணைஞ்ச மூன்று நாடுகளுடைய அந்த இணைஞ்ச மூன்று நாடும் ஏற்கனவே உலகத்தில் யுத்தம் இருக்கக்கூடாது என்று விரும்புகிற நாடுகள், உங்களுக்கு தெரியும், சோசலிசத்தை அடிப்படையாக கொண்ட நாடுகள். அப்போ தமக்கு எதிராக ஒரு நாடுகள் வந்து தாக்குதலை செய்திருமோன்ற பயத்தில் தான் அவைகள் ஆயுத உற்பத்தியை செய்ய வேண்டி வந்தது. காலப்போக்கில் ஒரு அழகான உலகம் நாங்கள் படைக்கிற போது நாங்கள் எதிர்பார்க்குற அந்த உலகத்தில் இராணுவம் இருக்காது, இராணுவம் இருக்கக்கூடாது, யுத்த தளவாடங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. ஒரு மாநிலங்களாக உலக நாடுகள் அனைத்துமே ஒரு நாட்டுக்கு கீழே மாநிலங்களாக நாங்கள் பார்க்கப்பட வேணும். அப்படித்தான் என்னுடைய அந்த மார்க்சிய கொள்கையை வந்து நான் அப்படித்தான் விரிவாக பார்க்குறேன் நான். எனவே இந்த இந்த இன்னொரு பக்கம் இந்த யுத்த பலம், இந்த இராணுவ பலத்தை வச்சு இறங்கி வாரதுன்றக்குள்ள அப்படி வந்திருக்கக்கூடாது. இவ்வளோ காலம் சீனாவிடமோ ரஷ்யாவிடமோ வடகொரியாவுடையோ யுத்த தளவாடங்களோ இல்லாட்டி கூட எல்லாரையும் அனுசரித்து சந்தோஷமாக வாழ வேண்டியதுதான் பலமான நாட்டின் பொறுப்பில் இருந்தது. ஆனால் அவர்கள் அதுக்கு எதிராக இவ்வளோ கஷ்டப்பட்டு மனித சக்தியை இந்த ஆயுதங்களுக்கு செலவழித்த வந்து ஏற்க இயலாது. ஏன்னு சொன்னால் அந்த பலத்தை வச்சு தான் நாங்கள் பயப்படுவோம்னு சொல்கிற இந்த நிலைமைக்கு நான் என்னென்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன் தானே, நாங்கள் இன்னும் மனிதர்கள் தான் இருக்கிறோமா, வேடராக இருக்கிறோமா, இன்னும் மோசமாக இருக்கிறோமாண்டு. அப்போ இந்த பலத்தை வச்சு நாங்கள் ஒரு நிலைக்கு வந்திருக்கின்றது தான் இப்போ தகவல். ஆனால் பலம் இல்லாமல் இருந்தால் கூட எந்த ஒரு நாட்டையும் எந்த ஒரு நாடும் தாக்கக்கூடாது. மற்றது இந்த மிக மோசமான அணு ஆயுதங்களை பாவிக்காத ஒரு நல்ல ஒரு சுதந்திரத்துக்கான நல்ல ஒரு விடுதலை கிடைச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் இது கோபதாபமாக மாறக்கூடாது, இது தொடர்ச்சியாகணும். இதுக்கு வந்து நிறைய மக்கள் எல்லா பக்கத்துக்கும் பாராட்டுகளை நாங்கள் தெரிவிக்கிறதன் மூலம்தான் அவர்கள் இந்த மனிதகுலம் எதை விரும்புகிறதுன்றதை அடையாளப்படுத்த முடியும். ஆனால் தனக்கு தனக்கே அழிவுகள் வந்துருமென்றதால் அவர்கள் அந்த நிலைமைக்கு நல்ல இதுக்கு போயிருக்கார். அதையும் நாங்கள் சேர்த்து பாராட்ட வேணும் என்று தான் நான் இந்த இதில் சொல்ல வாரேன். அது உண்மையில் எதிர்கால சந்ததிகள் இந்த இராணுவ யுத்தங்களுக்கு செலவழிக்காமல் உணவு, உடை, உறையுள்ள முத்தேவைகளை நாங்கள் பூர்த்தி செய்து இந்த யுத்தம் இல்லாத யுத்தம் இல்லை, யுத்தத்துக்கான தயாரிப்புகள் இல்லாட்டி மனித சக்தி வந்து உணவு உற்பத்தியில் திரும்பும். அப்போ ஆப்பிரிக்கா ஆசிய நாடுகளில் உள்ள எத்தனையோ வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்கிற வாழ்க்கைன்றது இல்லாமல் செய்து ஒரு நல்ல உலகத்தை படைக்கணும். அதற்கு இந்த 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 நிலைமை இந்த செய்தி மூலம் கேட்டது எனக்கு ஒரு பெரிய மிக சந்தோஷமாக இருந்தது. ஏனென்று சொன்னால் அந்த இப்படி ஒரு பெரிய அளவில் போர் மூண்டுடுமோ, அது பெரிய ஆபத்தில் முடியுமோ, எல்லா நாட்டின் பொருளாதாரம் அதாவது கொரோனாவை விட மோசமாக வந்து சேரும், உங்களுக்கு தெரியும். அப்போ எவ்வளோ தூரம் உணவு பஞ்சம், அப்போ ஏற்கனவே பஞ்சமாக இருக்கிற நாடுகளில் தான் மக்கள் இறக்க பார்ப்பார்கள். ஏனென்றால் அவ்வளோ தூரத்துக்கு இந்த யுத்தம் கொடுமையாக இருக்கும். அந்த கொடுமையிலிருந்து நாங்கள் விடுபட்டுட்டோம் என்ற ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை நான் காண்றேன். இதில் இப்போ பாலஸ்தீன யுத்தம் அங்கால ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கு. அதை நான் ரெண்டு தரம் கதைச்சிருக்கிறேன். அது அவர்கள் அதை இஸ்லாமாக பார்க்காமலோ அல்லது ஒரு நல்ல மனிதர்களாக பார்த்து உடனடியாக நிறுத்தோணும் என்றது வந்து மனிதகுலத்தினுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. உடனடியாக அந்த கொடுமை பார்க்கல, நான் அது வேறு தலைப்பில் இருக்கிறதால நான் அதை சேர்க்கையில். ஆனால் அந்த பெரிய அளவிலான பாரிய அணு ஆயுத யுத்தங்கள் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு நிலை ஒன்று கிடைச்சிருக்கிறது. மிகப்பெரிய மகிழ்ச்சியும் சந்தோஷமும். இது வந்து வலுப்படுறதுக்கு நீங்கள் மக்களே, நாட்டு மக்களே, பொதுவாக நான் தமிழில் கதைக்கிறேன், தமிழ் மக்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடியது, தமிழ் மூலம் வாசிக்கிற ஆட்களுக்கு நீங்கள் வாசித்து நிறைய சிந்தித்து ஒரு இடதுசாரி சிந்தனை உள்ள பலமான நீங்கள் பாருங்கள். இன்றைக்கு மூன்று நாடும் சோவியத் யூனியன் நேரடியாக இடதுசாரி சிந்தனை சொல்லாட்டியும் அதில் 50 வீதத்துக்கு மேற்பட்ட ரஷ்ய மக்கள் சோசலிச சமுதாயத்தை தான் அவர்கள் விரும்புகிறார்கள். அது அந்த அந்த அடிப்படையிலும் சீனா ஒரு கம்யூனிச நாடு, வடகொரியா ஒரு கம்யூனிச நாடு. அவர்கள் யுத்தமற்ற ஒரு உலகத்தை உருவாக்குறதுக்கு விரும்பி அவர்கள் வேறொரு நாட்டினுடைய பயத்தின் காரணமாக ஆயுதங்களை தயாரித்தார்கள். எனவே வந்து அந்த ஆயுதத்தினுடைய பலம் இன்றைக்கு எதிர்நாடு வந்து யுத்தம் இல்லாத நிலையை சமநிலைக்கு கொண்டு வாரதுக்காக நல்ல செய்தியை ஜனாதிபதி அவர்கள், அமெரிக்க ஜனாதிபதி வெளியிட்டதை இந்த டியூப் தமிழ் மூலம் நான் இன்றைக்கு கேட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். எனவே நீங்களும் அதை பற்றி ஒருக்கா பாருங்கள். நீங்கள் அந்த மகிழ்ச்சிக்கு பின்னால் நீங்கள் எழுதுகிற நீங்கள் சிந்திக்கிறது, ஆய்வு செய்கிறது, இந்த ஆய்வாளர்கள், ஊடகவியலாளர்கள் என்றெல்லாம் கன பேர் இந்த தமிழ் ஊடகங்களில் இருக்கணும். அவைகளெல்லாம் இதை கண்டுகொள்ளணும். அவர்கள் கூடுதலான, அதாவது அந்த ஊடகங்களில் முக்கால்வாசி 90 வீதமான ஊடகங்கள் அல்லது 90 வீதமான அதில் வேலை செய்கிறவர்கள் எல்லாருமே வந்து முதலாளித்துவ மன நிலையில் தான் இருக்கிறார்கள். அவர்கள் யுத்தம் வேணாம் என்று முதலாளித்துவ மனநிலையில் இருந்து கொண்டு யுத்தம் வேணாம்ன்றதுக்கு ரெண்டும் எதிர்முனை. யுத்தமும் வேணாம், நான் முதலாளித்துவமாக இருப்பேன், முதலாளித்துவ ஊடகம் பொய்யலை பரப்புவன், அந்த குணத்தையும் வச்சுக்கொண்டு இங்கால மற்ற பக்கம் வந்து ஊடகத்தை வச்சுருக்கணும். அப்போ நீங்கள் வந்து ஊடகக்காரர் எல்லாரும் அறிவு நிலைக்கு வரணும். ஒரு நல்ல நிலைக்கு வந்தால் தான் உங்களோட வானொலிகளை, உங்களோட ஊடகங்களை வந்து உங்களோட யூடியூப்புகளை கேட்குறவர்கள் மக்கள் மாறணும். ஒரு இடதுசாரி சிந்தனை எவ்வளோ முக்கியம் என்று சொல்லி இன்றைக்கு இலங்கையில் வந்திருக்கிற இடதுசாரி சிந்தனை எவ்வளோ மிக முக்கியமானது. அதை வந்து அந்த பேச்சுக்களை நீங்கள் கேட்கணும். அது நான் முதல் ஒரு தலைப்பில் கதைச்சபடியால் இன்னொரு தலைப்பில் நான் மீண்டும் கதைக்க இருக்கிறேன். அதை வந்து பலமான முறையில், ஒரு நல்ல முறையில் உங்களுக்கு தெரியும் இப்போ என்ன இலங்கையில் நடக்குதுண்டு, எவ்வளோ ஊழல்வாதிகள் எல்லாம் பிடிபட்டு கொண்டு வாரார்கள். அப்போ அது முதல் ஊழலை நீக்கினால் என்ன மிகப்பெரிய ஒரு உற்பத்தியை அடைய முடியும். அந்த உற்பத்தியினுடைய தேவை நாட்டு மக்களுக்கு இருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் அந்த இடதுசாரி சிந்தனையை நாங்கள் ஆதரிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அது இந்த உலகத்திலே இப்போ நடக்க இருந்த பெரிய உலக யுத்தங்கள் கூட எப்படி நின்றது, எப்படி நிற்கிறது, அதுக்கு யார் காரணம் என்றதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு மிக சந்தோஷமான விஷயம். அப்போ ஒன்று கொண்டு தொடர்பு இருக்குது. தொடர்புன்னு சொன்னால் ஒரு வாசிப்பு, சிந்தனை, இரக்கம், நேர்மை, இது வந்து இடதுசாரி சிந்தனைகளை மட்டும்தான் இருக்குது. வலதுசாரிக்காரர் வந்து எப்பவுமே மிக மோசமாக நடந்து கொள்ளுவேன். அது தமிழாக இருக்கலாம், உலகமாக இருக்கலாம். நீங்கள் அதை கேட்டிருப்பீங்க. எனவே இதை நீங்கள் சேர்த்து பாருங்கள் என்று கூறிக்கொண்டு மிகச் சுருக்கமாக இதை நான் முடிக்கிறேன். அவர்கள் பாராட்டுகளை நீங்கள் தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.